வணக்கம் விவோஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் மதியம் சைடிஷ் வந்து இதுதான். நான் வந்து சீமை கத்திரிக்காய் அது இதை வந்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி காய் சீவுற கட்டையில் நல்லா சொரிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இது வந்து நம்ம ரேஷன் பருப்பு தான். ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டு போட்டிருக்கிறேன். அப்படியே ஒரு கூட்டு மாதிரி வராது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அரவைக்கு வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா, நீங்கள் வேணால் இன்னொன்று கூட சேர்த்துக்கலாம். இந்த தேங்காயும் எடுத்திருக்கேன். தாளிப்புக்கு வந்து கடுகு, ஜீரகம். இந்த தாளிப்பு போடும் பொழுது இதுக்கு வந்து தக்காளி போடணும்னு அவசியம் இல்லை. நான் வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு சேர்த்து தான் செய்கிறேன். மஞ்சத்தூள் லைட்டாக போட்டுக்குவோம். கடுகு வெங்காயமும் போட்டு லைட்டாக கல்லுப்பு போட்டுக்குவோம். இந்த காய் நீர் சத்து உள்ளது, தண்ணி விடணும்னு அவசியம் இல்லை. ஒரு விசில் விட்டுக்குவோம். ஒரே ஒரு விசில் தான் விட்டேன். இந்த மாதிரி கரக்கரன்னு அரைச்சி இதுதான் காரமே. ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். சுவையான சீமை கத்திரிக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. தண்ணியே விடலப்பா. பாய்.